Lord.
Praise Lord Elsa, நல்லா இருக்கீங்களா?
S, நல்லா இருக்கிறோம்.
ஓகே, நம்ம ரொம்ப நாளா பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தோம் ஒரு சின்ன காரியம்.
ஆமா,
இப்ப நம்ம சுத்தி பாத்தீங்கன்னா விளை நிலங்கள் நிறைய இருக்குது. அங்க பாத்தீங்கன்னா ரொம்ப தூரத்துல ஒரு விவசாயி அந்த மாடை ஓட்டி அதனுடைய நிலத்தெல்லாம் வந்து ஏர் உழுது கொண்டிருக்கிறார்.
பார்க்கறதுக்கு மிக அழகாக காணப்படுகிறது.
ஓகே, இந்த இடமே ரொம்ப இயற்கை வளம் சூழ்ந்து இருக்கிறது.
இது ஒரு விவசாய பூமி.
ஓகே, இந்த விவசாய பூமியில நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா விவசாய பூமி சரிசமமா இருக்கும்.
ஆமாம், இது வந்து மலைகளுக்கு ஏரியா இருக்கிறதுனால மேடு பள்ளமாக காணப்படுகிறது.
ஓ, இந்த மலையில இவங்க மலையிலயும் அவங்க விவசாயம் பாக்குறாங்க.
ஆமா, பாத்தீங்கன்னா சிம்பு பிரதர், இப்போ நம்ம ஊர்ல வந்து நல்ல அழகான பிளேன் இடமா இருக்கும், அங்கே விதைப்பதற்கு எளிதாக இருக்கும்.
ஆமா, இங்க பாத்தீங்கன்னா ஒரு இந்த நிலம் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்குது. ஆனா நம்ம பக்கத்துல இருக்கிற நிலங்கள் பாருங்க, கீழே வரைக்கும் அவங்க ஏறு நிலம் உழப்பட்டு இருக்கிறது.
ஏனென்று சொன்னால் இதை அவர்கள் தயார் செய்திருக்கிறார்கள், அங்கேயும் தயார் செய்ய பிரயாசப்பட்டிருக்கிறார்கள்.
ஆனா இந்த விதைகளை இங்க விதைச்சிருக்காங்க, எல்லாமே வளருமா?
சில விதைகளை அவங்க விதைக்கும் போது இங்க பண்படுத்தி அழகாக விதைச்சிருக்கிறாங்க. சில விதைகளை அப்படியே தூவி விடும்போது அங்க இருக்கிற பாறைகள்ல விழுந்திருக்கிறது.
ஓ, இந்த இடத்துல நான் நினைக்கிறேன் இங்க இந்த ஒரு திட்டு மட்டும் பாறைகளா இருக்குது.
ஆம், அதுல இருந்து இருக்கிற விதைகள் முளைக்க வாய்ப்பே இல்லை.
ஓ, அப்ப இங்கே விதைக்கப்பட்டிருக்க விதைகள் நல்லா வளரும் என்று நான் நினைக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா அந்த பாறையில இருக்கிற விதைகள் எல்லாம் சூரியன் வெளிச்சம் வரும்போது அது முளைக்க முடியாமல் பட்டு போய்விடும்.
ஆக இந்த இடம் விதைப்புக்கு போதுமான ஒரு சூழலை கொடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா சிம்பு பிரதர், அங்கே பாருங்கள், அங்க முள்கள் இருக்கிறது, அங்கேயும் விதைகள் விழுந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் அதுவும் முளைத்து வரும் என்று சொன்னால் அது வெளியே வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை, அது பலன் கொடுக்காது.
நானும் அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா முள்ளுகளோடு வளரும் போது அதனுடைய பலன் குறைந்து போகிறது. இந்த சமமான நல்ல இடத்துல விதைக்கப்படுகிற விதைகள் நல்ல பலனை கொடுக்குதுன்னு பாக்குறோம்.
சரியா சொன்னீங்க. பாருங்க, இதை பண்படுத்தி இதை நல்ல நிலமாக அவர் ஏற்பாடு செய்து இங்கே விதைச்சிருக்கிற விதைகள் எல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நான் நினைக்கிறேன் இது 30, 60, 100 பலன் கொடுக்கும்.
அப்ப இந்த விதை என்பது எங்கே? இப்ப நம்மளோட வாழ்க்கையில விதை என்றால் என்ன?
விதை என்றால் வசனம் என்று சொல்லி லூக்காவிலே இயேசு சொல்லுகிறார்.
வசனம். அப்ப அதை எங்கே விதைக்க வேண்டும்? அந்த வசனத்தை
அந்த வசனத்தை நாம் இதே போல பாறை உள்ள இடத்திலோ அல்லது முட்கள் உள்ள இடத்திலோ விதைத்தோம் என்று சொன்னால் அது முளைக்காது. நல்ல நிலமாகி நம்முடைய இருதயத்தில் விதைக்கப்பட வேண்டும்.
நல்ல நிலமான நம்முடைய இருதயத்திலே விதைக்க வேண்டும். ரொம்ப சரியா சொன்னீங்க.
ஆமா, அந்த இருதயம் பக்குவப்பட்டு அந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னால் அது நிச்சயமாய் முளைக்கும்.
மகிழ்ச்சி.
எலிசா, ரொம்ப அழகான ஒரு தகவலை சொல்லியிருக்கீங்க. அப்ப விதை நிலம் என்பது நம்முடைய இருதயம்.
ஆம், நிச்சயமாய்
அந்த இருதயத்திலே இறைவனுடைய வார்த்தையை வைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை பலனுள்ளதாக மற்றவர் பார்க்கும் பொழுது கனி உள்ளதாக இருக்கும் என்று சொல்லுகிறீர்கள்.
அது நிச்சயமாய் பலன் கொடுக்கும், மாறும். எஸ், கனிகள் 30 60 100மாக இருக்கும்.
பிரமாதமான ஒரு தகவலை சொல்லியிருக்கிறீங்க. பார்க்கிற உங்களுக்கும் வசனத்தை கேளுங்க, வசனத்தை இருதயத்துல வைங்க, பலனோடு வாழ்வீங்க. நன்றி, வணக்கம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Praise the Lord.
Praise the Lord.